V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है।
அஸ்ஸலாமு அலைக்கும். உலகம். சிரியாவில் கடும் சண்டை, இராணுவ தலைமையகத்தில் இஸ்ரேல் தாக்குதல். சிரியாவில் கடும் சண்டை மூண்டுள்ள நிலையில் அந்நாட்டின் இராணுவ தலைமையகத்தில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. சிரியாவில் தமாஸ்கஸ் நகரில் அமைந்துள்ள இராணுவ தலைமையகம் இன்று ஜூலை பதினாறாம் தேதி குறிவைத்து தாக்கப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. வான்வழியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சிரியாவில் துருஸ் இன மக்கள் அதிகம் வசிக்கும் சுவேடா நகரில் சிரியா இராணுவத்துக்கும் துருஸ் இன படைகளுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டை நிறுத்தத்திற்கான ஒப்பந்தம் விலக்கி கொள்ளப்பட்டுள்ளது. இதனிடையே அங்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சண்டை தீவிரமடைந்துள்ளது. என்ன நடக்கிறது? துருஸ் இனத்தவர்கள் பெரும் பான்மையாக வசிக்கும் சுவைதா மாகாணத்தில் அந்த இனத்தை சேர்ந்த ஆயுத குழுவினருக்கும் சுன்னி பிரிவு பெதுயின் ஆயுத குழுவினருக்கும் இடையே தொடர்ந்து மோதல் நிலவி வந்தது. இரு தரப்பினரும் பரஸ்பரம் தாக்குதல் நடத்தி கொள்வது, எதிர்குழு உறுப்பினர்களை கடத்தி செல்லுவது ஆகிய சம்பவங்கள் தொடர்ந்தன. அதை அடுத்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக அந்த பகுதிக்கு சென்ற அரசு படைகள் துருஸ் ஆயுத குழுவினருடன் மோதலில் ஈடுபட்டன. இந்த நிலையில் துருஸ் இனத்தவருக்கு ஆதரவாக இஸ்ரேல் படையினர் சுவைதா நகரில் அரசு படைகளின் பீரங்கிகள் மீது தாக்குதல் நடத்தியதாக சீரியா மனித உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே சிரியா இராணுவத்தை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருப்பதால் சிரியாவில் பதட்டமான சூழல் நிலவுகிறது. துருசின மக்களை பாதுகாக்கும் நடவடிக்கையாகவே இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் கருதுவதாகவும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Thanks for watching. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।